நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமபுரத்துக்கு அருகில் இருக்கோம். நமக்கு வந்து 3 ஏக்கர் 68 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குது. இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதலாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ நமக்கு வந்து 3 ஏக்கர் 68 சென்ட்ன்றது இந்த விவசாய நிலம் தான். இதில் நமக்கு பார்த்திங்கன்னா பைப் லைனும் கொடுத்துருக்காங்க. டைரெக்டாக தண்ணி எடுத்துக்கிறாப்புலையும் ட்ரிப்பும் போட்டிருக்காங்க. சொட்டு நீர் பாசனமும் கொடுத்துருக்காங்க. இதில் கேணி வந்து கூட்டு கேணி. இவங்களுக்கு இந்த நிலத்துக்காரவங்களுக்கு தனியாக சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸ் வாங்கி வச்சுருக்காங்க. இன்னொரு பங்குக்காரவங்க அவங்க தனியாக ஃப்ரீ சர்வீஸ் வாங்கி அவங்களும் தனியாக மோட்ரு வச்சுருக்காங்க, இவங்களும் தனியாக மோட்ரு வச்சுருக்காங்க. இந்த நிலத்துல பார்த்திங்கன்னா ஒரு போர் இருக்குது. இந்த போரு 1000 அடி போர் போட்டிருக்காங்க. தண்ணியோடு இருக்குது. இப்போதைக்கு போர் யூஸ் பண்ணுறதால கேணிலேயே போதுமான அளவுக்கு தண்ணி இருக்குது. இப்போ இந்த நம்ம நடந்து போகிற பாதை அங்கே கார் இருக்குது பாருங்கள். இது வந்து பொது பாதை, ஒரு 16 அடி பாதை. இந்த நிலத்துக்கு இப்படி நேராக போனோமே பாதையிலேருந்து இடம் வந்துடும் டேரெக்டாக உங்களுக்கு. இப்போ நம்ம கேணி தான் பார்க்க போகிறோம். கேணி நல்லா செவுரு வச்சு கட்டியிருக்காங்க. இந்த சர்வீஸ் பாக்ஸு இவங்களுக்குரிய சர்வீஸ் பாக்ஸு இவங்க தனியாக வச்சுருக்காங்க. அந்த சைடு இருக்க இந்த கட்டடம் பார்த்திங்கன்னா இது அவங்க தனியாக சர்வீஸ் பாக்ஸ் வச்சுருக்காங்க. கேணியில் தனித்தனி மோட்ரு வச்சுருக்காங்க. நல்லா தண்ணி வற்றாத தண்ணி தான். இந்த பாதை பார்த்திங்கன்னா இதுவும் பொது பாதை தான், 15 அடி பாதை. மண் ரோட்லேருந்து ஒரு 400 மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இதற்கு விலை பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறது, அதாவது இங்கே வந்து குழி கணக்கில் தான் சொல்கிறாங்க. ஒரு குழி அப்படின்னா 60 சென்ட். 60 சென்ட் நிலத்துக்கு இவங்க விலை சொல்கிறது 15 லட்ச ரூபா அப்படின்னு விலை சொல்கிறாங்க. விலை வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. விலை வந்து நம்ம பேசி குறைச்சிக்கலாம். மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷன் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.